Perumazhai Mission நடத்தும் அகாவா உபவாச முகாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முகாம் நடைபெறும் தேதிகள் அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று, புதன், வியாழன், வெள்ளி, அரசு விடுமுறை நாட்கள். முகாம் நடைபெறும் இடம் ஜோதியகம், சீராபாளையம், மலுமிச்சம்பட்டி, கோவை. கருப்பொருள் துரோகம். தேவ செய்தியாளர்கள் பாஸ்டர் ஷெரின்,
மனுஷன் நினைச்சா சிறைச்சாலையிலே யோசேப்பினுடைய கதை முடிந்தது என்று சொல்லி, ஆனால் யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து அடுத்த ஸ்டெப் கால் வச்சது வெளியில் அல்ல, ரதத்தில்.
பாஸ்டர் ஜோஷுவா செல்வகுமார்,
இன்னைக்கு பகலில் உன் மரத்துல கனிய பார்க்கணும்னா உன் வேர் உழைக்கட்டும், உன் வேர் உறுதியா இருக்கட்டும், உன் வேர் நல்லவைகள் எடுக்கட்டும். பாமே ரெண்டு கையை தட்டி சொல்லுங்க, தீயவைகளை.
பாஸ்டர் ஜோசப் ராஜ்குமார்,
கர்த்தருக்கு தான் நிற்பேன். யோபுடைய வாழ்க்கையில சலித்து போகிற அளவு நஷ்டம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா கர்த்தருக்காக நின்றான். அவன் ஓடி.
sister Rita Satishkumar,
அதனால்தான் பரிசுத்த ஆவியானவர் பேசிட்டு இருக்கிறார். மன்னிப்பு நமக்கு அவசியம். மன்னிக்கிற இருதயம் நமக்கு அவசியம்.
pastor Uriah Jebakumar
தனிமையான ஒரு சூழ்நிலை நீங்கள் கடந்து போய் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். உங்களுக்காக பரலோகம் என்றென்றைக்கும் திறந்ததாகவே இருக்கும்.
மற்றும் கிருபை பெற்ற தேவ ஊழியர்கள். பதிவு கட்டணம் ரூபாய் நூற்றி ஐம்பது மட்டுமே. பஸ் ரூட்: கோவை காந்திபுரத்திலிருந்து பொள்ளாச்சி செல்லும் பேருந்துகளில் ஏறி மலுமிச்சம்பட்டி நிறுத்தத்தில் இறங்கவும். முகாம் செப்டம்பர் முப்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஆயத்த ஜெபத்துடன் துவங்கும். திறப்பிலே நின்று தேசத்தை தேவனிடம் திருப்ப அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு கீழ்க்கண்ட எண்களை தொடர்பு கொள்ளவும்.